அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இன்னைக்கு எனக்கு 75 வயசாகுது. இந்த 75 வயசில் எத்தனையோ சீடர்கள், லட்சக்கணக்கான சீடர்களை சந்திச்சிருக்கிறேன், எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிறேன், உறவுகளை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் எல்லாருமே பார்க்கும்போது பிரிஞ்சிடும். ஆனால் இந்த குரு சிஷ்யன் உறவு இருக்குது, அது உயிரோடு ஒட்டினது. கணவன் மனைவி எப்படி உயிரோட ஒன்றா இணையிறாங்களோ அது மாதிரி குரு சிஷ்யன்றது ஒன்றா இணையிறது. அந்த நினைவுகள் உங்களை பல விஷயங்களை சீர்படுத்தும். அந்த நினைவுகள் உங்களை சரி பண்ணுமே தவிர இதை நான் இல்லைப்பா, நான் சராசரி மனிதன்பா.
இல்லை சாமி. சாமி நீங்க மெய்க்குரு, இந்தியாவில் இல்ல உலகத்திலே நீங்க தான் சாமி மெய்க்குரு. சத்குருன்னு சொல்றாங்க, சத்குருன்னு தகுதி இல்லாம தனக்கு பேரை வச்சுக்கிறாங்க. நீங்க சத்குருக்கு மேல இப்ப உள்ள ஆளு சொல்லவே மாட்டேங்கிறீங்க, இல்ல இல்லைங்கிறீங்க சாமி. சத்குருன்னு தனக்கு தானே பேர் வச்சுக்கிறாங்க. நீங்க சத்குரு சாமி, உங்களுக்கு தெரியாததே இல்லை. நீங்க மகா ஞானின்னு சொல்லலாம், யோகின்லாம், மகான்லாம். நான் அதுவே இல்லை மனுஷன்னு சொல்றீங்க சாமி. நீங்க எப்படியாப்பட்ட கடவுள் சாமி?
எனக்கு அது மட்டும்தான்ப்பா வேணும். ஏன்னா சத்குரு ஒன்றும் மறைய போவதில்லை. சத்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்குருன்னா அவன் உடல் மண்ணில் விழாது. அப்போ இங்கே இருக்கிறவன் உடலெல்லாம் மண்ணில் விழும்போது அவன் எப்படி சத்குருவாக முடியும் சொல்லு? மனிதனுடைய உடல் தான்ப்பா மண்ணில் விழும், மகானுடைய உடல் மண்ணில் விழாது. பல மகான்கள் அந்த ஆன்மாவை பதப்படுத்தி இந்த மக்களுக்காக வாழ்ந்துன்னுக்குறாங்க. இதை உணர்ந்தவங்களால மட்டும்தான் உணர முடியும், எல்லாராலையும் உணர்ந்துட முடியாது. பல கோடி மகான்கள் நமக்காக இன்னும் இந்த உலகத்தில் இறைவங்கிட்ட போராடி நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்துன்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாராலையும் உணர முடியாது. ஆனால் சும்மானா என்னுடைய தகுதி இல்லாத எனக்கு நான் சித்தரு, புத்தரு, மகானு, சத்குரு இதையெல்லாம் என்ன பண்ண போகிறான் அத்தனை பேர் வச்சுக்கின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்லுவார். ஒரு மாணவன் படிக்கிறான். படித்த உடனே பாஸ் பண்ணிட்டான். பாஸ் பண்ண உடனே சொல்கிறான், ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன், சந்தோஷம்தான். சரி, படித்து பாஸ் பண்ண உடனே என்ன பண்ணோம்? ஒரு வக்கீலாக போகணும். ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணேன், இப்போ ஒரு வக்கீல் ஆகிட்டேன். ஆமாம் வக்கீல் ஆகிட்டேன், நான் தான் வக்கீல். சரி, வக்கீலான பிறகு என்ன பண்ணோம்? சீனியாரிட்டியில் ஜட்ஜி வந்துச்சு.
ஆமாம், நான் படித்தேன், பாஸ் பண்ணேன், ஜட்ஜ் வக்கீலானேன், வாதாடினேன், இன்றைக்கி நான் ஜட்ஜியாக இருக்கிறேன், பெரிய ஜட்ஜி நான். ஆமாம் ஜட்ஜி. நாளைக்கு வயசு 60 ஆச்சு, ஜட்ஜி போஸ்ட்டு போச்சு. போனவொடனே அப்போ சொல்கிறாரு, நான் படித்தேன், வக்கீலானேன், படித்தேன், வாதாடினேன், ஜட்ஜியானேன், இப்போ எதுவுமே இல்லையே, அப்போ நான் யார்? அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. போகிற பாதையில் கண்ணால் கண்டுக்கினே போயின்னு எதுவும் நமதில்லை. அந்த மாதிரி நினைவை வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு துன்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த மாதிரி நினைவை வைங்க. அதனால் பற்றை வந்து உங்கள் மேலே வைங்க, என் மேலே வைக்காதீங்க தயவுசெய்து.
இல்ல சாமி, உங்க படத்தை பார்த்தோன்னே நான் என்ன கஷ்டமோ உங்கள்கிட்ட தான் சாமி சொல்லி அழுகுறேன். நல்லதோ கெட்டதோ உங்கள்கிட்ட சொல்லும் போது தீர்வு கிடைக்குது சாமி.
இது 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 வந்து உங்களுடைய நம்பிக்கை, நான் இல்லைன்னு சொல்லலை. வெளிநாடுகளில் இன்றைக்கி பல நாடுகளில் இப்போ நீ சொல்கிற மாதிரியே பல பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க. சாமி இது மாதிரிலாம் நினச்சோம், அது மாதிரிலாம் நடந்ததுன்னு. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் இல்லை, அவங்களுடைய நம்பிக்கை.
இல்ல சாமி, நீங்க தொற்ற
அவங்க நம்பிக்கை நடக்குது. ஆனால் நான் இங்கேயே தான் இருக்கிறேன். நான் ஒரு சராசரி மனிதன் தான். என்னுடைய அனுபவத்தில் அறிவுரையை சொல்கிறேன். நான் இதை செய்தேன், அதை செய்தேன், எனக்கு இந்த சத்துக்குது, அந்த சத்து, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சராசரி மனிதன்.
இல்ல சாமி, அப்படி இல்லை. நீங்க பெரிய கடவுள் சாமி. நீங்க கன நாள் இருந்து இன்னும் மக்களுக்கு நல்லது சொல்லணும் சாமி.
முடிஞ்ச அளவு சொல்கிறேன் பாரு.
நன்றி சாமி.
நன்றி.
மேலே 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 செழிப்பாக தான் வளரும். காசு பணம்ன்ற கான்செப்டுக்கே போகாதீங்க. நான் பிச்சைக்காரனாக வாழ்ந்தால் கூட நிம்மதியாக வாழணும். ஏன்னா இன்றைக்கி பிச்சைக்காரன் கூட நிம்மதியாக இல்லை. காலையில் ஆரம்பிக்கிறான், அவனுக்கு 5 ரூபா கொடுத்தா கூட சாப்பாடு விற்கும். சரி 5 ரூபா வந்துச்சே நான் நிம்மதியாக சாப்பிட்டு போவானா? சாப்பிட மாட்டான். விளக்கு வச்சா கூட அவன் போகிறான். அப்போ என்ன வரான்? பிச்சைக்காரன் வாழ்க்கையில கூட நிம்மதியாக இல்லை, அப்புறம் கோடீஸ்வரன் வாழ்க்கை அங்கே நிம்மதியாக இருக்கும். அதனால யார் வாழ்க்கை நிம்மதியாக கிடையாது இந்த உலகத்தில். எதையும் விட்டுட்டு ஓடிலாம் நிம்மதியாகலான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இருந்த இடத்துலே நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை தான் ஐயா கொடுத்துருக்காரு. அதனால் எதையும் விட்டுட்டு ஓடுறதுக்கான தகுதி நம்ம கிடையாது. எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுட்டு அந்த உண்மையை விட்டுட்டு நம்ம விலகி நிற்கணும். எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட்ணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் போதும்பா அப்படின்னு நான் சொல்லணும். எப்போ சொல்லணும்? எல்லாம் நல்லா இருக்கும் போதே. எனக்கு சுகர் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு வேணான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது உடம்பு ஏற்றுக்கலை. எனக்கு எது வந்தாலும் உள்ளே போட்டால் ஜீரணிக்கக்கூடிய சக்தி இருந்தாலும் வேணாப்பா, பசிக்கு ஒரு புடி கிடச்சிதா போதும், எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற அந்த ஆசை விடணும். அருமின் அருமின் ஆசை அருமின், ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமின். நமக்கு அந்த வேட்கை வரக்கூடாது. எல்லாத்தையும் அனுபவிக்க தான் இங்கே வந்தோம் அப்படின்றது எது வரைக்கும்னா ஒரு 40லேருந்து 50 வயசுக்குள்ளே அந்த விஷயத்தை முடிச்சிடணும். 40 தாண்டினாவே அனுபவிக்க வரல, எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுக்கினே இருக்கிறதுக்காக வரல. இறைவன் ஒரு வேலை செஞ்சு சொல்லியிருக்கான், அதை முடிக்க மட்டும்தான் நாம் இங்கே வந்திருக்கோம். அந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு அந்த உண்மையை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறதுக்கு ஒரு தெளிவான வழிமுறையோடு போகணும். மௌடீகமாக நானே ஒரு கற்பனை பண்ணி நான் ஐயாவோட வீடியோ பார்த்தேங்க, ஐயா வந்து மூச்சு பயிற்சி இப்படி சொன்னார் அப்படின்னு வீட்டில் உட்காந்து செஞ்சால் மூச்சு திணற திணற ஒருத்தன் உள்ளே அடிப்பான். எந்த ஸ்கேன் பண்ணாலும் என்ன ஆயிடுச்சுன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது இதுதான் பாதை நம்ம தெரிஞ்சிட்டால் அதை முறைப்படி பயணம் பண்ணணும். அதை முறைப்படி சொல்கிறவங்க கேட்டு கேட்டு அந்த நிலையில் நிற்கணும். அன்னைக்கு நான் அதில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு நூல் கூட அப்படியும் ஆடக்கூடாது, ஒரு நூல் கூட இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கணும். காலம் எதையும் அசைச்சு பார்க்கும். ஏய் நான் இப்படி தான் வைராகமாக இருக்கலாம்னா வாய்ப்பே கிடையாது. காலம் உன்னோட உறுதித்தன்மை, நீ அப்படியே நிற்கிறியான்னு பார்க்கறதுக்கு அந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை நம்ம அசைச்சா எப்படி இருக்கும்? ஊந்துருமா? திரும்பவும் பழைய நிலைக்கு விற்கும். அப்போ காலம் நம்மளை அசைச்சு பார்க்கும், தள்ளி பார்க்கும். ஆனால் நாம் எப்படி இருக்கணும்? உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 நான் அங்கே வந்து நிற்கணும். அப்போ இந்த விஷயத்தில் நாம் எப்படி இருக்கணும்? அந்த பொம்மை மாதிரி இருக்கணும். பொம்மையை வீட்டில் வாங்கி வச்சுட்டு ஆஹா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நல்லா செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் அர்த்தம் இல்லை. நானும் என்னோடய வைராக்கியத்தில் காலம் எவ்வளோ அசைச்சாலும் குடும்பம் எவ்வளோ அசைச்சாலும் நான் உறுதி மாறாமல் அந்த சென்டர் பாயிண்டில் வந்து நிற்கணும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும். சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.